Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் அன்பாக்சிங்கும் பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இப்போ ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த பட்டர்ஃப்ளை wall sticker பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜ் அது மாதிரி எதுவுமே இல்லாமல் நமக்கு ரிசீவ் ஆகிருக்கு. ஒவ்வொரு பட்டர்ஃப்ளையுமே ஒவ்வொரு டைப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. யூனிக்காக ரொம்ப அழகாகவே இருக்குது. இதில் வந்து மல்டி கலர்ஸ் பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 105 ரூபா. 105 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா it's really worth. கண்டிப்பாகவே வாங்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை வால் ஸ்டிக்கரை யூஸ் பண்ணி என் ரூம் ஃபுல்லாகவே நான் டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இவ்வளோ பட்டர்ஃப்ளையும் இந்த ஒரு ஸ்டிக்கரில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நான் இதே ப்ராடக்ட்டை வந்து 2 டைம் வாங்கினேன். குவான்டிட்டி நம்மளுக்கு தேவைப்படுறபடி நம்ம குவான்டிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கரே போதும் அப்படின்னா நீங்கள் ஒன்றே ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் குவான்டிட்டியில் போயிட்டு 2 3 அப்படின்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அத்தனை குவான்டிட்டியாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஏசி ஸ்டிக்கர் கூட நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த ஹார்ட் இன் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கரை வாங்கி அதை சென்டரில் ஒட்டி அதை சுற்றி செப்ரேட் செப்ரேட்டாக நான் பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கர்ஸை ஒட்டிக்கிட்டேன். ஒரு ஸ்டிக்கர் மட்டும் உங்களுக்கு எந்த இடத்துல ஒட்டணும்னு உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த ஸ்டிக்கரை மட்டும் நம்ம கட் பண்ணி நமக்கு தேவையான இடத்துல ஒட்டிக்கலாம். நம்மளாம் ஃபஸ்ட்டில் லேபிள்லாம் ஒட்டுவோம் இல்லையா, புக்கு நோட்லலாம், அந்த மாதிரி தான் ஈஸியாகவே நம்ம இதை ஒட்டிடலாம். நீங்கள் wall sticker அப்படின்னு நீங்கள் மீஷோவில் டைப் பண்ணாலே உங்களுக்கு பல மாடலில் பல டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நமக்கு வால் ஸ்டிக்கர்லாம் கிடைக்குது. நம்ம எந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணாலும் நம்ம கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கறத விட ஆன்லைன் பேமெண்ட் கொடுத்தோம்னா அதில் காட்டுற அமௌண்ட்டை விட நம்மளால் 20 ரூபாய் 15 அது மாதிரி நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் அமௌண்ட் சேவ் பண்ண முடியும். அப்புறம் நம்ம சூப்பர் காயின்ஸ் அதை மாதிரி வச்சுருந்தோன்னா அதுலேயும் வந்து நம்ம எவ்வளோ சூப்பர் காயின்ஸ் வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் அமௌண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணிக்க முடியும். நான் அதனால தான் ஃபைனலாக 105 ரூபாய்க்கு தான் இந்த ப்ராடக்டை நான் வாங்கினேன். இதே உங்களுக்கு லோ ப்ரைஸ்லேயுமே கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளையோட குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஃபைனல் லுக் இது மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஹார்ட் இன் ஷேப்பில் பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கர் கூட நான் மீஷோவில் தான் வாங்கினேன். அதை பற்றின வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாகவே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போல பயனுள்ள வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.